இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா அரிப்பூச்சி. இந்த மழை காலங்களில் வந்து அரிப்பூச்சி வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த பூவரச மரங்களில் வந்து அது ஒரு ஒட்டுண்ணி மாதிரி அதில் அதிகமாக இருக்கும். 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த 810 பவுட்ரை வந்து இதில் ஃபுல்லாகவே சடை பிடிச்சிருந்துச்சு. அதை போட்டனே பூரா காலியாகி செத்துங்க. பாருங்க எம்புட்டு அரிப்பூச்சின்னு பார்த்தீங்களா, பூரா அதில் இருக்க அந்த அதனுடைய பவர் தாங்காமல் பூரா அரிப்பூச்சிங்க செத்துருச்சு. உங்கள் வீட்டுகள்லேயும் அரிப்பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா கடைகளில் போய் உரக்கடையில் போய் 810 பவுடருன்னு கேட்டிங்கன்னா உடனே கொடுப்பாங்க. வாங்கி கொண்டு வந்து மேலே தூவி விட்டீங்கன்னா போதும் நண்பர்களே, அத்தனை அரிப்பூச்சிகளையும் உடனே செத்துரும். என்ன ஒன்று, அது குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல வைக்கிங்க. உடனே அப்படி இல்லைன்னா வாங்கிட்டு வந்த உடனே போட்டு விட்ருங்க. அது மிகப்பெரிய கொடிய விஷம் உள்ளது. அதை சாப்பிட்டா மனித உயிரானது போய்விடும். எனவே வாங்கிட்டு வந்தோம் என்றால் உடனே பயன்படுத்தி விடுங்க, தரையில் போட்டு விடுங்க. குறிப்பாக தரை மழைக்காலங்களில் பாதி கரைந்து விடும். இப்போ பார்த்தீங்களா அந்த மரத்தில் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இன்னொரு முறை உங்களுக்கு போடும்போது கண்டிப்பாக அரிப்பூச்சி அதிகமாக எவ்வளோ அரிப்பூச்சி இருந்துச்சு, அதை போட்டோன்னே எவ்வளோ இருந்துச்சுன்ட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். 100% இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதுங்க. பார்த்தீங்களா அரிப்பூச்சி எவ்வளோ இருக்குன்னு பூரா அது சாப்பிட்டு போட்டது பூரா அதனோட கழிவுகளை பற்றின எவ்வாறு இருக்குண்டு உரம் மாதிரி மாறிடுச்சு. பார்த்துக்கோ, உங்கள் வீட்டுகளிலே அரிப்பூச்சியின் அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ பார்க்குறீங்களா அரிப்பூச்சி எவ்வளோ இருக்குன்னு பூரா பார்த்தீங்களா எவ்வளோ அரிப்பூச்சி இருக்குன்னு. உங்கள் வீட்டிலையும் உங்கள் ஏரியாவிலும் இந்த தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா 810 பவுடரை வாங்கி போடுங்க. அனைத்து அரிப்பூச்சிகளும் செத்து விடும். நன்றி.